ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, லைவ்ல வந்து ஒரு அண்ணா வந்து கேட்டிருந்தாங்க, உங்க விஷயம் உங்களுடைய லைஃப்ல வந்துட்டு மறக்க முடியாத ஏதாவது விஷயங்கள் இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. மறக்க முடியாத விஷயங்கள் பாத்தீங்கன்னா, ஹாப்பினஸ் பாத்தீங்கன்னா எல்லார் லைஃப்லயும் நடக்கிற மாதிரி தான் என்னோட லைஃப்லயும் வந்து நடந்திருக்கு. ஆஹ் ஈவன் வந்து ஆகட்டும், மேரேஜ் ஆகுது, படிக்கிறது, கல்யாணம் ஆகுறது, குழந்தை பிறக்குது, எல்லாமே எல்லார் லைஃப்லயும் நடக்கிறது தான். எனக்கு வாய்ஸ் வந்து கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆஹ் அவங்க கிட்ட நான் சொன்னேன், நான் வேணா என் லைஃப்ல நடந்த ஒரு பேடான இன்சிடென்ட் அந்த மாதிரி வேணா ஏதாவது சொல்றேங்க அப்படின்னு சொன்னேன். கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே, அதை தான் வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ வந்து எடுத்துட்டு இருக்கேன். ஆஹ் இந்த வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, பேடான விஷயம் அப்படின்னா லைஃப்ல வந்துட்டு பேடான விஷயம் அப்படிலாம் இல்ல, நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜ்ல வந்து டிராவல் பண்ணிட்டு போவோம் இல்லைங்களா? அப்போ ஒவ்வொரு பர்சனை வந்து மீட் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்போ வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டேஜ்ல டிராவல் பண்ணும்போது ஒவ்வொரு பர்சனை மீட் பண்ணும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா இருப்பாங்க. அதை அதை வச்சுதான் நான் வந்து இன்னைக்கு வந்து சொல்ல போறேன். என்னோட லைஃப்ல நடந்த ஒரு என்னோட எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் ஷேர் பண்ண போறேன். அதை வச்சுதான் இன்னைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி தான் நான் சொல்ல போறேன். ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றதே பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது, அதுக்கப்புறம் நம்மளை பார்த்து பொறாமப்படாம இருக்கிறது, நம்ம வாழ்ந்தாலும் நம்ம வந்து கீழே விழுந்தாலும் நம்ம வாழ்ந்தா நம்ம கூட சேர்ந்து சிரிக்கிறது, நம்ம கீழே விழுந்துட்டோம்னா நம்மள தூக்கி விட வந்துட்டு நம்மளுக்கு ஹெல்ப் பண்றது, இதுதான் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஷிப். அவங்க கிட்ட இல்லைன்னா கூட நம்மளுக்கு வந்து கொடுத்து உதவுவாங்க. அந்த தன்மை தான் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லலாம். ஆனா என்னோட லைஃப்ல ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற பேர்லயே பாத்தீங்கன்னா நிறைய கேம் விளையாடி இருக்காங்க, நிறைய வந்துட்டு என்ன வந்துட்டு நிறைய வந்து ஹர்ட் பண்ணியிருக்காங்க. நானே ரொம்ப எமோஷனல் ஆயிருக்கேன், டேமேஜ் ஆயி டேமேஜ் பண்ணியிருக்காங்க. என்ன வந்துட்டு ஹெல்த் வைஸா இருக்கட்டும், ஆஹ் என்னை வந்து ரொம்பவே வந்து ஹர்ட்ஃபுல்லி ரொம்ப டேமேஜ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. சின்ன வயசுல இருந்தே பாத்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்கூல்ல இருந்தே நான் சொல்றேன். ஸ்கூல் படிக்கும் போது பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னா வந்துட்டு நான் இப்ப எல்லாருமே அப்போ வந்து ரொம்பலாம் திக் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிலாம் ஒரு கிடையாது. ஆஹ் நான் எல்லாரு கூடயுமே பேசுவோம், எல்லாருமே ஃப்ரெண்ட்லியா இருப்போம். திக் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு விவரம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் தான் நம்ம திக்கு நம்ம க்ளோஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். அப்படி பாத்தீங்கன்னா எனக்கு டென்த்ல வந்துட்டு ஒருத்தவங்க வந்துட்டு என்னோட என்ன என்ன ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும், என்ன வந்து திக் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிப்பாங்க. அவங்களையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நானுமே வந்து அவங்கள என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு நான் சொல்லிப்பேன். ஆனா அவங்களோட மைண்ட் செட் என்னவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து அவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தா அவங்க கிட்ட மட்டும்தான் நான் பேசணும், வேற யார்கிட்டயும் நான் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைப்பாங்க. வேற யார்கிட்ட இப்போ அவங்க கிட்ட நான் உட்காந்து சாப்பிடாம வேற யார்கிட்டனா நான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேனோ இல்ல வேற யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னா அவங்க உடனே கோச்சிப்பாங்க. அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் வந்து மாறிடும், ஒரு மாதிரி ஃபேஸ் ரியாக்ஷன் மாறி ஆஹ் ஒரு மாதிரி வந்து அவங்க நடந்துப்பாங்க. பிஹேவியர் சேஞ்ச் ஆயிடும்னு வச்சுக்கோங்களேன். பிஹேவியர் சேஞ்ச் ஆகி நடந்துப்பாங்க. ஆஹ் அதை புரிஞ்சுக்கிட்டேன் நான் வந்து, சரி ஓகே இவங்க வந்து நம்ம மேல ரொம்ப அஃபெக்ஷனா இருக்காங்க, நம்ம வந்துட்டு இவங்க பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பல, ஆஹ் நான் அப்படியே எல்லாரும் பொதுவாவே சொல்றேன், ஏன்னா யாரையும் நம்ம ஹர்ட் பண்ணக்கூடாது இல்லையா. நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன் இவங்க வந்து நம்ம மேல ரொம்ப அஃபெக்ஷனா இருக்காங்க, அதனாலதான் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்துட்டு அவங்க கூட மட்டுமே டைம் ஸ்பெண்ட் பண்றது, அவங்க கூட மட்டுமே வந்துட்டு எல்லாமே சாப்பிடுறதாகட்டும் எல்லாமே வந்து அப்படி அப்படி போயிடுச்சு. ஒரு காலத்துல நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் நம்ம வந்துட்டு லெவன்த்து டுவெல்த் ஆனோம். அப்ப பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சின்னதா வந்து உங்களுக்கு வந்து ஒரு லவ் ஸ்டார்ட் ஆச்சு அவங்களுக்கு. அப்போ வந்து என்ன சுத்தமா அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப நான் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸுக்காக மத்தவங்க கூட பேசும்போதே அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கல. ஆனா அவங்க லவ்வுக்காக என்ன வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அப்ப நான் ரொம்பவே வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நம்ம இவங்களுக்காக தானே நம்ம வந்து இவ்வளவு நாள் ஆஹ் எல்லாரையுமே வந்துட்டு ரொம்ப க்ளோஸ் ஆக்கிக்காம என்னன்னா எதுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப வந்து ஒரு ஒரு அந்த லெவன்த் டுவெல்த் பாத்தீங்கன்னா ரொம்ப எனக்கு வந்துட்டு ரொம்ப இதுவா இருந்துச்சு, கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க என்னன்னு தெரியல, கொஞ்ச நாள் தான் அந்த அவங்களோட ரிலேஷன்ஷிப், அதாவது அவங்க லவ் பண்ணாங்க இல்லையா, அது வந்து கொஞ்ச நாள் தான் அவங்களுக்கு இருந்துச்சு, நீடிச்சிச்சு. அவங்க என்னன்னு தெரியல பிரேக்கப் ஆயிட்டாங்க. அதுல இருந்து நானுமே அவங்க கிட்ட பேசல, அவங்களுமே என்கிட்ட பேசல. அதுக்கப்புறம் நான் காலேஜ் போயிட்டேன். அவங்களுமே வந்துட்டு அவங்களுக்கு மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க போல. ஆஹ் அதுக்கப்புறம் நாங்க பேசிக்கிறவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அவங்க வந்து எனக்கு எதுல பார்த்தாங்கன்னு எனக்கு அவங்க கொஞ்ச நாள் கழிச்சு, ஆமா ஒரே ஊரு தான் நாங்க, ஒரே ஊர் மீன்ஸ் பக்கத்து பக்கத்து ஊரு. அப்போ வந்து எங்க வீட்டு வீட்டு வழியில அவங்க போகும்போது நான் வெளியே நின்றுட்டு இருக்கும்போது அப்ப யதார்த்தமா பார்த்து பேசி வந்து நம்பர் ஷேர் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறமும் ஒரு சில டைம்ஸ் வந்து நல்லா தான் தொடர்ந்துட்டு இருந்துச்சு. ஆஹ் அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல, சுத்தமா நான் யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு கான்டாக்டுமே இல்லை. அது ஏன் அப்படின்னு எனக்கு தெரியல. நம்பர் எல்லாம் இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி சப்போஸ் நம்பர் இல்லைன்னா கூட எனக்கு இன்ஸ்டால வந்துட்டு மெசேஜ் என்னால கான்டாக்ட் பண்ண முடியாது அவங்களுக்கு அவங்கள, பட் அவங்களால என்ன கான்டாக்ட் பண்ண முடியும். நீங்க கேட்கலாம், நீ ஏன் கான்டாக்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அவங்க நம்பரும் என்கிட்ட மிஸ் ஆயிடுச்சு. ரொம்ப நாள் வந்து பேசாம இருந்தோம். அவங்களும் பேசல, நானும் பேசல. எனக்கு வந்துட்டு ஆஹ் ஒருத்தவங்க பேசலன்னா அவங்க ஏன் பேசல அப்படின்றதான் தோணுமே தவிர நம்ம போய் பேசலாம், அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை நம்ம கிட்ட பேசுறதுக்கு, அப்புறம் நம்ம போய் எப்படி பேசுறது அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணும். அதனால நானுமே சைலண்டா அவங்க என்ன பண்றாங்க சரி ஓகே வாட்ச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நானுமே சைலண்டா வந்து இருந்தேன். அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. நம்ம போன் வந்து யூடியூப்காக வந்துட்டு வேற வேற போன் மாத்துவோம். அப்ப நம்பர்ஸ் எல்லாமே நிறைய, இவங்க நம்பருன்னு கிடையாது, நிறைய ஃப்ரெண்ட்ஸோட நம்பர் வந்து என்கிட்ட மிஸ் ஆயிடும். அவங்களாதான் எனக்கு அப்புறம் திரும்பவும் வந்து மெசேஜ் பண்ணி மெசேஜ் பண்ணி எல்லா நம்பரும் சேவ் பண்ணி வைப்பேன். இது இப்போ வரைக்கும் நான் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா அவங்க எனக்கு வந்து ஒரு கான்டாக்ட்ல கூட எனக்கு வந்து அவங்க மெசேஜ் பண்ணவே இல்லை. இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும் எதுலயுமே வந்து இது வரைக்கும் அவங்க வந்து பண்ண கிடையாது. அது ஏன்னு எனக்கு தெரியல. நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ண புதுசுல ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு வீடியோ போட்டேன். அப்போ மட்டும் எனக்கு ஒரு சஜஷன் கொடுத்தாங்க, அது கமெண்ட்ல தான் கொடுத்தாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் தெரியல. சரி ஓகே, ஃப்ரெண்ட்ஷிப்னா இவ்வளவுதான் போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து முடிவு பண்ணி இது அந்த ஃப்ரெண்ட்ஷிப். அதுக்கப்புறம் காலேஜ்ல பாத்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சிருக்காங்க. காலேஜ்ல இந்த மாதிரி ரொம்ப ஹர்ட்ஃபுல்லான ஃப்ரெண்ட்ஷிப் எதுவுமே கிடையாது. காலேஜ்ல வந்துட்டு நல்லா தான் இருக்கும். காலேஜ்ல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வந்து எல்லாரும் பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனா ஆஹ் இப்போ வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட ஏதாவது ஒரு ஹெல்ப்னு கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம அந்த டைம் வந்து பண்ண முடியாம இருப்போம். இல்ல அப்படின்னா ஆஹ் நம்ம கிட்ட அந்த பண்றதுக்கான சுச்சுவேஷன் கூட இல்லாம இருக்கலாம். ஒரு காசா இருக்கட்டும், வேற வேற எந்த ஹெல்ப்பா இருக்கட்டும், கண்டிப்பா பண்ணக்கூடிய சுச்சுவேஷனா இருந்தா பண்ணிருப்போம். பண்ண இப்போ பண்ணக்கூடிய சுச்சுவேஷன்ல பண்ணிருப்போம். அதையுமே மறுபடியும் அவங்க கேட்கும் போது மறுபடியும் நம்மளால பண்ண முடியாம போயிடும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அவாய்ட் பண்ணிருவாங்க. நம்ம பண்ணும்போது மட்டும் நம்ம கிட்ட நல்லா பேசுவாங்க. நம்ம பண்ணல அப்படின்னு சொன்னா நம்மள அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு ஒரு போன் வராது, ஒரு கால் மெசேஜ் எதுவுமே வராது, அப்படியே அவாய்ட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு கேட்டகரி ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு இருக்காங்க. ஆஹ் அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம நம்ம சரி ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது நம்மளுக்கு வேண்டாம், நம்ம இந்த யூடியூப்ல இருப்போம், யூடியூப்ல பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் இல்லைன்னா நான் சொல்லலை, நிறைய நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இப்போ வரைக்குமே பேசுறாங்க, ஆஹ் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் நிறைய இருக்காங்க, இல்லைன்னா சொல்ல ஒரு சிலர் தான் நான் பத்தி பேசிட்டு இருக்கேன், சரிங்களா? என்னோட லைஃப்ல நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன். ஆஹ் நம்ம பண்ணிட்டு இருப்போம், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு அப்படின்னு நம்ம நினைக்கும் போது சடனா யாராவது நம்ம லைஃப்ல என்டர் ஆவாங்க. அதுவுமே ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற பேர்ல தான் என்டர் ஆவாங்க. என்டர் ஆயிட்டு நம்ம கூட நல்லா பேசுவாங்க. ஆஹ் நம்ம பர்சனலா இருக்கட்டும், அபிஷியலா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து கேட்பாங்க. நம்மளும் சரி ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றதுனால நம்ம வந்து சொல்லிடுவோம், எல்லாத்தையும் சொல்லுவோம் எல்லாத்தையும் சொல்லுவோம். அவங்களும் அவங்களோட எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவாங்க. ஆஹ் ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆச்சு அப்படின்னா பாத்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா பொறாம வர ஆரம்பிச்சிடுது. அது ஏன் பொறாம வருது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இன்னமும் அதுக்கான ரீசன் என்னன்னு எனக்கு இன்னமும் தெரியல. அதுக்காக அவங்க கிட்ட போய் கேட்கறதுக்காக எனக்கு இன்ட்ரெஸ்டும் கிடையாது. ஃபர்ஸ்ட் மத்தவங்க அவங்க கிட்ட போய் கேட்கணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்டும் எனக்கு சுத்தமா இல்லை. ஓகே, முடிஞ்சு போச்சா முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான். ஆனா பாத்தீங்கன்னா பொறாம வந்துடுது. அது ஏன் வருதுன்னு எனக்கு தெரியல. பொறாம வந்து அவங்களாவே வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு ஆஹ் ஒரு நம்ம டெய்லியும் பேசுறவங்க, டெய்லி மெசேஜ் பண்றவங்க, டெய்லியும் பேசுறவங்க ஒரு கட்டத்துல பேசாம போயிடுவாங்க, டெய்லி மெசேஜ் பண்ணாம போயிடுவாங்க. அப்ப நம்ம என்ன நினைப்போம், நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு கால் பண்ணி பேசுவோம். ஆஹ் பேசினா கூட அவங்க வந்து அங்க இருக்காங்க, அவங்க வந்து இங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற யாராவது எடுத்து பதில் சொல்லுவாங்க. ஓகேவா? அப்ப அப்படின்னு இருக்கும்போது இந்த டைம்ல அவங்க என்ன பண்ணுவாங்களோ நம்மளுக்கு தெரியும். அப்ப அவாய்ட் பண்றாங்கன்றது நம்மளுக்கு பச்சையா அப்படியே தெரியும் போது நம்ம என்ன பண்ணுவோம், சரி ஓகே இவங்க நம்மளுக்கு அவாய்ட் பண்றாங்கன்ட்டு நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். ஆனா அதை அப்படியே மாத்தி நம்ம கிட்ட அவங்க சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க தான் என்ன அவாய்ட் பண்றீங்க, நீ தான் என்ன அவாய்ட் பண்ற, நான் உங்களை அவாய்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்ம கிட்ட சொல்லுவாங்க. நானும் அவாய்ட் பண்ணல, நீயும் அவாய்ட் பண்ணல, அப்ப இந்த இங்க இந்த கேப்ல எங்க வந்துட்டு இங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்ன்றது உடையுதுன்னு எனக்கு தெரியல. ஆஹ் அதுக்கப்புறம் பொறாம, இதுக்கான முழு காரணம் பாத்தீங்கன்னா பொறாம தான். நம்ம வந்து ஒரு ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது அதுல நம்ம முன்னாடி முன்னாடி போகும்போது அவங்க அதுல முன்னாடி வர முடியலையே அப்படின்ற பொறாம வந்து நிறைய இருக்கு. நான் நிறைய பார்த்திருக்கேன், நிறைய பேரை பார்த்திருக்கேன். நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மட்டுமே சொல்லுங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ்லயும் அப்பா அம்மா உங்களோட க்ளோஸ் ரிலேஷன் இருக்காங்களா அவங்களுக்கு மட்டும் சொல்லுங்க. தேர்ட் பர்சன் ஒருத்தவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அது கண்டிப்பா நடக்கவே நடக்காதுங்க. நான் நிறைய பார்த்திருக்கேன். ஆஹ் நம்ம வந்து ஏதாவது இப்போ வாங்க போறோம் இல்ல ஏதாவது நம்ம பண்ண போறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு இருக்கிற ஆர்வத்துல வந்துட்டு நான் சொல்லிடுவேன், இந்த மாதிரி நாங்க பண்ண போறோம், நாங்க வாங்க போறோம் அப்படின்னு சொல்லிடுவேன். ஆனா அது உண்மையாவே நடக்கவே நடக்காதுங்க. அது ஏன்னே தெரியல. அவங்க வந்து அவங்க கிட்ட சொல்றதுனால அவங்க நமக்கு நம்ம மேல பொறாமப்படுறதுனாலயோ, ஆனா ஒரு சிலர் இருக்காங்க நம்ம சொன்னாலுமே அவங்கள நம்மள நம்மள வந்துட்டு என்கரேஜ் தான் பண்ணுவாங்க. ஒரு சிலர் நல்ல இந்த பியூர் சோல்னு சொல்லுவாங்கல்ல, அதுவும் என் லைஃப்ல இருக்கு. அது இன்னும் வரைக்கும் ஸ்மூத்தா நம்ம லைஃப்ல வந்து போயிட்டு இருக்கு. அவங்கள பத்தி எல்லாம் பேசவே இல்லை. நம்ம லைஃப்ல வந்துட்டு ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற பேர்ல வந்து அண்ணவங்களை மட்டும்தான் நான் பேசிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்க கிட்ட சொன்னீங்கன்னா சுத்தமா வந்துட்டு நடக்கவே நடக்காது. அதனால உங்களுக்கு ஏதாவது வாங்கணும்னாலோ இல்ல ஏதாவது நீங்க லைஃப்ல அடுத்த லெவலுக்கு போகணும்னாலோ என்ன பண்ணணும்னாலும் சரி, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃபர்ஸ்ட் உங்க நீங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கீங்களா, ஃபர்ஸ்ட் உங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்கு மட்டும் தெரியட்டும். நீங்க நீங்க ஒரு ஓகே இது சக்சஸ் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சா உங்க ஃபேமிலிக்கு கொண்டு போங்க. சக்சஸ் ஆயிடுச்சு, அதுல இருந்து நம்மளுக்கு ஒரு இன்கமோ இல்ல அதுல இருந்து ஏதாவது நம்மளுக்கு சோர்ஸோ இருக்கு அப்படின்னும் போது நீங்க வெளியே மத்தவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்ல வெளி சர்க்கிள்ல இருக்கிறவங்களுக்கு நீங்க சொல்லுங்க. அப்படி இல்லாம நீங்க ஃபர்ஸ்டே வந்துட்டு போட்டு உடைக்கிற மாதிரி பூசணிக்காய் போட்டு உடைக்கிற மாதிரி உடைச்சிங்க அப்படின்னா அது கண்டிப்பா சக்சஸ் ஆகுறது இல்லைங்க. என் லைஃப்ல எல்லாமே நடந்திருக்கு, எல்லாமே நடந்திருக்கு. அதுக்கான முழு காரணம் அவங்க வந்து நம்ம மேல பொறாமப்படுறதுதான். பொறாம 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 இது மட்டும் தான் என் லைஃப்ல வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற பேர்ல நிறைய பேர் வந்து என்ன பொறாமைப்பட்டு பட்டு மட்டுமே தான் எங்க என்னை வந்து விலகி போயிருக்காங்க தவிர அவாய்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நான் பேசவே மாட்டேன், சுத்தமா திரும்பி கூட பார்க்க மாட்டேன். ஆஹ் ஒரு சிலர் எப்படின்னா நம்மளை வந்து அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. போயிட்டதுக்கு அப்புறம் நம்மளுக்கு நிறைய ஸ்ட்ரகிள் கொடுக்க ஆரம்பிக்கும். பர்சனலா இருக்கட்டும், இல்ல நம்ம ஏதாவது வேலை பண்ணிட்டு இருக்கோம்னா அந்த வேலையில வந்துட்டு ஸ்ட்ரகிள் கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து நிறைய வந்துட்டு இந்த மாதிரி அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்ம வளர்றது பிடிக்காம அவங்க வந்து எனக்கு ஸ்ட்ரகிள் கொடுத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ரொம்ப வந்துட்டு நம்ம இப்ப யூடியூப் சேனலே இருக்கட்டும், அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேட் கமெண்ட்ஸ் போடுறது, நம்மளை பத்தி நிறைய வந்து பேட் பேடா சொல்றது, மத்தவங்க கிட்ட பேட் பேடா சொல்றது, நம்மளை பத்தி எல்லா என்ன சொல்றது, நம்மளோட நம்மளை பிடிச்சி வர்ற சப்ஸ்கிரைபர் கிட்ட போயிட்டு பேட் பேடா நம்மளை பத்தி சொல்றது, இந்த மாதிரி நிறைய வந்துட்டு பாத்திருக்கேன். ஆனா அவங்க பண்றது பண்ணிக்கிட்டே இருக்கட்டும், ஆனா நம்ம ஒண்ணுமே பண்ண வேண்டாம். நம்ம நம்மளுடைய நம்ம எதுக்கு வந்துட்டு இந்த ஃபீல்டுக்கு வந்தோம், நம்ம வந்து வீடியோஸ் போட மட்டும்தான் வந்தோம். ஆஹ் அது மூலியமா நம்மளுக்கு என்ன இயர்னிங்ஸ் வந்துச்சுன்னா அதை வந்து நம்ம இது பண்ணதான் வந்தோம். மத்தபடி நம்ம மத்தவங்க கிட்ட போயிட்டு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதுக்கும் மத்தவங்க கிட்ட போயிட்டு நம்ம என்ன சொல்றது, மத்தவங்க கிட்ட போய் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொலாவி இருக்கிறதுக்கும் நம்ம வரல. அவங்களுக்கு இஷ்டம் இல்லாம போறாங்களா போகட்டும், அவ்வளவுதான். நம்ம வந்து எதுக்கு வந்தோம் அதுல வந்து நம்ம கான்சென்ட்ரேஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே வந்து கண்டுக்காம ஆஹ் நான் என்னோட என்னோட இதுல வேலை நான் வந்து போயிட்டு இருக்கேன். எனக்கு வர்ற மோஸ்ட்லி பேட் கமெண்ட்ஸ் எல்லாமே ஆஹ் என்ன மேல பொறாமப்பட்டு வர்றது மட்டுமே தான் இருக்குமே தவிர நம்ம சப்ஸ்கிரைபர் யாருமே எனக்கு ஒரு பேட் கமெண்ட்ஸும் பண்ண மாட்டாங்க. இது வரைக்கும் நான் ஆஹ் இது வரைக்கும் வந்துட்டு நான் நிறைய பார்த்திருக்கேன். இன்ஸ்டால எல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு பேட் கமெண்ட்ஸ் வராது. ஆனா யூடியூப்ல தான் எனக்கு நிறைய வந்துட்டு இந்த மாதிரி எனிமீஸ் எல்லாம் நிறைய இருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா எனக்கு அவங்கள பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அவங்க எப்படிப்பட்ட ஆளு, என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்றது எல்லாமே தெரியும். அவங்க அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அடுத்த நாள் வந்துட்டு எனக்கு அவ்வளோ பேட் கமெண்ட்ஸ், என்ன சொல்றது, ஒரு பொண்ணு அப்படின்னு கூட பார்க்காம அவ்வளோ எப்படி பேசக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் என்னோட என்னோட வீடியோஸ்க்கு கீழே, லைவுக்கு கீழே அந்த மாதிரி பேசக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் பேசி வைப்பாங்க. ஆனா நம்ம அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன், டிலீட் பண்ணிட்டு நான் பாட்டு விட்டுருவேன். அது சின்ன ஹர்ட் கூட எனக்கு ஆகாது. ஏன்னா நான் என்னோட வேலை நான் கரெக்டா போயிட்டு இருக்கேன். அதனால எனக்கு சின்னதா ஒரு ஹர்ட் கூட ஆகாது. ஏன்னா சோசியல் மீடியானாலே பேட் கமெண்ட்ஸ் வரும் அப்படின்றது எனக்கு தெரியும். அது அவங்க தான் பண்றாங்களான்னு எனக்கு எனக்கு வந்து கன்ஃபார்மெல்லாம் தெரியாது. என்னோட ஒரு அசம்ஷன்ல தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். அவங்க தான் அப்படின்னு கன்ஃபார்மாவும் எனக்கு தெரியாது. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க பண்றது பண்ணிக்கிட்டே இருக்கட்டும், நம்ம வந்துட்டு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். நான் வந்து வளவலன்னு பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, இதோட முடிக்கலாம். ஆஹ் அந்த மாதிரிதான் என்னோட லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற பேர்ல வந்துட்டு பொறாமப்படுறது, அப்புறம் அவாய்ட் பண்றது ஃபுல்லாமே இந்த பொறாமைனாலதான் இந்த மாதிரி நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அவங்க பட்டா பட்டுட்டு போட்டோம், நான் என்னோட வேலை இருக்கேன். அவங்க போனா என்ன, வேற ஒருத்தவங்க நம்மளுக்கு ஃப்ரெண்ட், அவங்க போனாங்கன்னா வேற ஒருத்தர் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் நம்மளுக்கு கிடைக்கிறாங்க, கிடைக்காம எல்லாம் கிடையாது. ஆஹ் அந்த மாதிரி நிறைய கிடைச்சிருக்காங்க. அந்த மாதிரி கிடைச்ச ஃப்ரெண்ட்ஷிப் இன்னமும் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நம்மளை பார்த்து பொறாமப்படாதவங்க, நம்ம வளரணும்னு நினைக்கிறவங்க, நம்ம ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, நம்மளுக்கு நம்மளை வந்து என்கரேஜ் பண்றவங்க நம்ம கூட இருந்தா போதும். நம்ம வளரக்கூடாது, நம்மளை மீறி அவ வளரக்கூடாது, ஐ மீன் அவங்கள மீறி நான் வளரக்கூடாது ஆஹ் அப்படின்ற நினைக்கிறவங்க நம்ம கூட இருந்தா நம்ம சத்தியமா வளரவே மாட்டோங்க. அந்த மாதிரி உங்க லைஃப்ல யாராவது கண்டிப்பா இருந்தாங்கன்னா நீங்களே அவாய்ட் பண்ணிட்டு வந்துருங்க. அவங்க என்ன உங்களை அவாய்ட் பண்றது, நீங்களே அவாய்ட் பண்ணிட்டு அழகா ஒதுங்கி வந்துட்டு உங்களோட வேலையை நீங்க பாருங்க. இந்த மாதிரிதான் ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற பேர்ல வந்துட்டு என்னோட லைஃப்ல வந்து நிறைய கோல்மால்கள் எல்லாம் நடந்திருக்கு. ஆஹ் உங்களோட லைஃப்ல யாராவது இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற பேர்ல சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் உங்களை யாராவது ரொம்ப நெய் நெய் நெய்ன்னு பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. நம்ம வீடியோ புதுசா இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாய், thanks for வாட்சிங்.